மொத்த பள்ளிக்கூடத்தையும் கல்லூரிகளையும் தெருவுல இறக்கணும். மொத்த பெத்தவங்களும் தெருவுல வரணும். தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த ஆட்களும் களத்துக்கு வரணும். இங்க எந்த மொழியும் திணிக்க கூடாது அப்படின்றதுல உறுதியா நம்ம நின்னோம்னா வேற வழியே இல்லாம எப்படி விவசாயிகள் போராட்டத்துல காலில் விழுந்து மண்டிட்டானுங்களோ அது போல மண்டிட்டு வாருங்க. நம்மள ஏன் ஆங்கிலம் படிக்க கூடாது, ஏன் ஹிந்தி படி ஹிந்தி படின்றா? ஹிந்தி படிச்சேன்னா ஏ ஜெயிச்சவன் எவனாவது ஒருத்தனை காட்டு, ஹிந்தி படிச்சு ஜெயிச்சுட்டான், ஹிந்தி படிச்சு பேரறிவாளன் ஆயிட்டான், ஹிந்தி படிச்சதுனால பெரிய ஆளாயிட்டான் சொல்லு. நம்மள ஹிந்திக்கு நம்ம எதிரி கிடையாது, ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரி. இவங்க கடைசியில நம்மள ஹிந்திக்கும் எதிரியா மாத்தி விட்டுருவாங்க போல இருக்கு. அவ்வளவு கடுப்பேத்துறாங்க யுவரானர். வணக்கம் தோழர்களே. ஓவரா துள்ளுன்னா ஒன்றிய அரசு ஓங்கி அடிச்சு ஓட விட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். இன்னொரு பக்கம் வடக்க இந்த சீன் போட்ட சில்லற அரசியல்வாதிகள்லாம் செவுள்ளே விட்டுருக்காரு ராகுல் காந்தி. வச்சு சம்பவம் பண்ணிருக்காருங்க. இந்த அட்டி அடிச்சா மட்டும்தான் இந்த கும்பலையெல்லாம் ஓரமா உட்கார வைக்க முடியும் கூப்புல. இல்லைன்னா ஓவரா ஏறி தலையில உட்காந்துக்குங்க இந்த காவி கும்பல். அதனால வச்சு செய்யணுங்க. எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா, எவ்வளவு திமிர் இருந்தா, எவ்வளவு தெனாவட்டு இருந்தா, எவ்வளவு மக்கள் மீது அன்பும் அக்கறையும் இல்லாம இருந்தா, தமிழ்நாட்டின் மீது வஞ்சனை இருந்தா, தமிழ்நாட்டின் மீது வன்மம் இருந்தா, இன்னைக்கு ஒரு ஆர்டரை போட்டிருக்கு ஒன்றிய அரசு. அது என்ன ஆர்டர் அப்படின்னா, சிபிஎஸ்இ ஸ்கூலு அதை ஆரம்பிக்கணும்னா முதல்ல மாநில அரசுகிட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு அப்ளை பண்ணி அங்க இருந்து அவங்களுக்கு ஓகே நீங்க ஸ்கூல் திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நடைமுறை. ஆனா இந்த ஒன்றிய அரசு ஒண்ணுமில்லாத அரசு, கல்வியை கேலி கூத்தாக்குகிற காவிகள். கல்வி அறிவு யாருக்கும் கிடைச்சிடக்கூடாதுங்க. கிடைச்சா அதிகாரத்தை ஏத்து கையை உயர்த்துவான். அதனால இவனை கீழேயே வச்சிருக்கணும்னு கல்வி அறிவற்ற சமூகத்தை உருவாக்க துடைத்து கொண்டிருக்கின்ற ஆரிய பார்ப்பன கைக்கூலிகள் தான் இந்த கும்பல்கள் எல்லாம். இந்த கும்பல் என்ன பண்ணிருக்கு நேத்து அந்த ஜிவோல, இனியெல்லாம் நீங்களா ஆரம்பிச்சுக்கலாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் நீங்களே ஆரம்பிச்சுக்கோங்க, மாநில அரசுக்கெல்லாம் கேட்கவே வேணாம், நேரா வந்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்க பார்த்து அவங்கள்ட்ட கேட்டுக்கிறோம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டுருக்காங்க. எவ்வளவு திமிர்த்தனம் இருக்கணும், தண்டித்தனம் இருக்கணும், தடித்தனம் இருக்கணும். மாநில அரசுகள்னா கிள்ளுக்கிற அந்த ஒன்றிய அரசுக்கு. மாநிலங்கள் இல்லாட்டினா ஒன்றிய அரசு எங்க? இந்தியாவினுடைய மாநிலங்கள் தானே வளத்தையும் அதிகார பலத்தையும் இந்த ஒன்றிய அரசு கொடுத்திருக்கு. ஆனா இவ்வளவு தெனாவட்டா நீங்க ஒரு ஜீவோவை போட்டுட்டு மாநில அரசுகளை கிள்ளுக்கிறையா வச்சிருந்தீங்கன்னா இந்த கும்பலையெல்லாம் அடிச்சு ஓட்ட வேண்டாமா தோழர்களே? எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் சர்வாதிகாரமும். இதுல அசால்ட்டா அப்போ ஏராளமான நிதியை திரட்டி கொடுக்கிற மாநில அரசுக்கு என்ற கல்விக் கொள்கை வைத்திருக்கிற, மொழிக் கொள்கை வைத்திருக்கிற இந்த அரசுகளை எல்லாம் கேவலப்படுத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை எல்லாம் தள்ளி புறந்தள்ளி விட்டு எவ்வளவு திமிரா தான் நினைச்சதெல்லாம் சாதிக்குது இந்த கும்பல். இந்த காவி கும்பலை, காலி கும்பலை, குண்டர்களை சும்மா விடலாமா? அதுதான் நமக்கு இருக்கிற கேள்வி. ஏற்கனவே மும்மொழியை திணிக்கணும்ன்ற ஒரு பக்கம், இந்திய திணிக்கணும்ன்ற இன்னொரு பக்கம், நீ இதெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் இது புதிய கல்விகள்லாம் பெருசா அறுத்து தள்ளின புதிய கல்விக் கொள்கை. ஒரு மண் இல்லாத பக்கங்க, அது கொள்கையே கிடையாது. கொள்கைனா அதுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். இது திட்டமிட்டு எல்லா மாநில உரிமைகளையும் பறிச்சு எல்லா கல்வியும் முடிச்சு விட்டு எல்லாரையும் ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கான திட்டமிடல். அது பேரு நியூ எஜுகேஷன் பாலிசியா. அதை நீங்க ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நாங்க காசு கொடுப்போம் மிரட்டல் வேற. இந்த மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாதீங்கன்னு இன்னைக்கு அடிச்சு ஆடி இருக்காரு ஸ்டாலின். நான் இதைத்தான் எதிர்பார்க்கிறேன். சும்மா மயிலே மயிலேன்னா இறங்கு போடாது, அடிச்சு புடுங்கணும். அந்த வேலையத்தான் நம்ம பார்க்கணும். இதுல ரொம்ப நிதானமா ரொம்ப நியாயமா போனாலாம் நீங்க யார்கிட்ட நியாயம் பாக்குறீங்க? நான் கேக்குறேன், தெரியாமலே கேக்குறேன். இந்த நாட்டை சர்வாதிகார பாதையில கொண்டு போய் மக்களை கொன்றொழித்து இந்த நாட்டின் இறையாண்மையை காலி பண்ணி இந்த நாட்டின் இளைஞர்களை மனசுல பூரா வெஸ்த விதைக்கிற ஒரு கேடுகட்ட கும்பல்கிட்ட நீங்க என்ன நியாயம் பேசி என்ன நியாயத்தை எதிர்பார்க்கறீங்க? இதுங்களெல்லாம் நொட்டாங்கையில டீல் பண்ணணுங்க. அவ்வளவுலாம் சீனே கிடையாது இந்த காவி கும்பலுக்கெல்லாம். அதைத்தான் இன்னைக்கு செஞ்சிருக்காரு யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின். தெளிவா சொல்லுங்க, இங்க பார், ஒரே ஒரு நிமிஷம் ஆயிராது, நான் வரி கட்ட மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. நாங்க ஏன் அமைதியா இருக்கோம்னா கொடுப்பதும் எடுப்பதும் தான் கூட்டாட்சி தத்துவம். அதான் நமக்கு அவங்களுக்கு இருக்கிற வித்தியாசமே. நாம குடுக்கிறோம் வரிய, அவங்க நமக்கு ஈவு கொடுக்கிறான். இந்த குடுக்கலும் வாங்குதலும் இருக்கிற இதுதான் கூட்டாட்சி தத்துவத்திற்கு அடிப்படை. இதைத்தான் அரசியல் சாசனம் சொல்லுது. அதனால அமைதியா இருக்கோம், ஒரு நிமிஷம் உன் ஜோலியை முடிச்சு விட்டு போயிருவான் அப்படின்னு எகிரிட்டார் இன்னைக்கு. அதுலயும் நேத்து dharmendra pradhan கல்வி அமைச்சர் பயங்கரமா சொல்லுவாங்க, கல்வியை வைத்து அரசியல் பண்ணாதீங்க. நாங்க நம்ம நேத்தே வச்சு வெளுத்துட்டோம். முதலமைச்சர் தன் பங்குக்கு வெளுத்திருக்காரு. எது அரசியல? எது அரசியல? நீங்க எல்லாம் இதெல்லாம் ஏத்துக்கணும், அதெல்லாம் ஏத்துக்கலன்னா உங்களுக்கு காசு தர மாட்டேன்னு சொல்றது பிளாக்மெயில் அரசியல் இல்ல, இதை நீங்க பேசலாமா அப்படின்னு புளிச்சுன்னு துப்பிட்டாருங்க. இவங்களுக்கு ஒரு சூடு சொரண கொஞ்சோண்டு ஈனமானம்லாம் இருக்காது. இது ஊரா ஒண்ணும் இல்லாத கேசுங்க, பிள்ளைக்கா பிள்ளைங்க. அதனால வச்சு அடிச்சாரு இன்னைக்கெல்லாம். எனக்கு தெரிஞ்சுங்க, மாநில அரசு வளர்ச்சிய ஒரு ஒன்றிய அரசு பொறாமப்படுறது இங்கதாங்க அப்படின்னு இருக்காரு. உண்மைதானே? மாநில அரசு வளர்ச்சி மட்டும் இல்ல, இங்க காவிகளை உள்ள நுழைய விடாம அடிச்சு ஆடி நாற்பதுக்கு நாற்பதை அடிச்சு காட்டியிருக்கோம். இது வேற அவங்களுக்கு எரிச்சலா இருக்கு. ஏன் இந்தியாவில இருக்கிற ஊடகங்களுக்கே தொண்டை கவ்வுது. என்னய்யா அந்த மக்கள் இவங்க வேற லெவல்ல இருக்காங்கய்யா, மொத்தமா ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. ஒரு பிரச்சனைனா மாநில உரிமை மொழி உரிமைன்னா மொத்த கட்சியும் ஒரே பக்கத்துல நிக்குது பாஜகவை தவிர அப்படின்று ஏற்கனவே கடுப்பாயி காண்டாயி அதிர்ச்சியாகி நெஞ்சு வலியோட உட்காந்துருக்க ஒரு பெருங்கூட்டம் வடக்க.
அதுல இந்த கும்பல் வந்து இடையில சொறி விட்டு போலான்னு பாக்குது. அதத்தான் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. ஏங்க, மாநில வளர்ச்சியை பார்த்து எந்த ஒன்றிய அரசு அது பொறாமப்படுமா? அதை ஒழிச்சு கட்ட திட்டம் தீட்டுமா? அதைத்தானே இங்க ஒன்றிய அரசு செய்யுது அப்படின்னு இருக்காரு. உண்மைதானே? அடுத்து ஒரு அடி அடிச்ச பாருங்க பார், நான் இருக்கும் வரை, திமுக இருக்கும் வரை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை உங்க பருப்பு இங்க வேகாதுடா, நீங்க எதையும் தமிழ்நாட்டுல திணிக்க முடியாதுன்னு நெத்திக்கு நேரா மேடையில் நின்னு அடிச்சிருக்காருங்க. இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது, இதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இவங்கெல்லாம் அப்படியே கையேந்திக்கிட்டு நிக்க முடியாது. நம்ம என்ன பிச்சையா எடுக்கிறோம்? நம்ம உரிமையை கேட்கிறோம், சட்டையை பிடிச்சி வாங்கணும் காசை, அதுக்கான வேலைகளை பார்க்கணும். நான்லாம் சொல்றேங்க, சும்மா போய் இப்படி கடிதம் எழுதிக்கிட்டு இவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கதைக்கு உதவாது. மொத்த பள்ளிக்கூடத்தையும் கல்லூரிகளையும் தெருவுல இறக்கணும், மொத்த பெத்தவங்களும் தெருவுல வரணும், தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த ஆட்களும் களத்துக்கு வரணும். இங்க எந்த மொழியும் திணிக்க கூடாது அப்படின்றதுல உறுதியா நம்ம நின்னோம்னா வேற வழியே இல்லாம எப்படி விவசாயிகள் போராட்டத்துல கால்ல விழுந்து மண்டிட்டானுங்களோ அது போல மண்டிட்டு வாருங்க. இது இந்த பக்கங்க. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதிக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு தலித் மாணவர் விடுதி அங்க போயிருக்கிறார். அவருடைய சொந்த தொகுதி ரேபரேலி தொகுதி தான் அவர் ஜெயிச்சு எம்பி ஆயிருக்கார். அந்த தொகுதியில போய் மாணவர்களை சந்திக்கிறார். மாணவர்களை சந்திக்கும் போது அவர் அடிச்ச அட்டி இருக்குல்லங்க, வேற லெவலுங்க. ஏன்னா மும்மொழி கொள்கைன்ற பேர்ல வடக்க புறம் முடிச்சிட்டாங்க, வடக்க இருக்கிற மக்களை புறம் காலி பண்ணிட்டான். அதுலயும் மொழியை திணிச்சு அந்த மக்களினுடைய உண்மையான தாய்மொழியை எல்லாம் அழிச்சு ஒழிச்சிட்டான். அது அந்த மக்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இப்போ அதை பேச வேண்டிய கட்டாயத்துல நம்மளும் இருக்கோம். அதத்தான் அங்க வந்து ராகுல் காந்தி பேசுறாரு. இங்க பாரு தம்பி, முதல்ல ஆங்கிலம் படி, முதல்ல ஆங்கிலம் படி. இந்த அதிகாரத்தை கைப்பற்றோம்னா நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் கல்வி. அதுலயும் ஆங்கிலம் படிச்சுக்கோ. ஆங்கிலம் ஏன் படிக்க கூடாதுன்னு இந்த காவி சொல்றான் கேக்குறாரு. இந்த காவி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல், இந்த பாஜக கும்பல் உன்னை பார்த்து ஆங்கிலம் படிக்காத அப்படின்னுவான். எதுக்கு? நீ அடிமையாவே கிடக்கணும்னு. சரியான வேலை இல்லைங்க, சரியா சொல்லியிருக்காருங்க. நம்மள ஏன் ஆங்கிலம் படிக்க கூடாது, ஏன் ஹிந்தி படி ஹிந்தி படின்றா? ஹிந்தி படிச்சேன்னா ஜெயிச்சவன் எவனாவது ஒருத்தனை காட்டு, ஹிந்தி படிச்சு ஜெயிச்சுட்டான், ஹிந்தி படிச்சு பேரறிவாளன் ஆயிட்டான், ஹிந்தி படிச்சனால பெரிய ஆளாயிட்டான் சொல்லு. ஏங்க நாங்க நூறு வேணுங்க, லட்சம் பேரை காட்டுவோங்க. இந்த பக்கம் திரும்பினா லட்சம் பேரை எங்க ஆளுங்க நிப்பான். ஏன்னா எங்க ஊர் பகுத்தறிவு பூமி. அங்க அந்த பிள்ளைகளை அப்புறம் படிக்க விடாம குப்பையாக்கி அடியாளாக்கி வச்சிருக்கு இந்த கும்பல். தெளிவா பேசியிருக்கிறாரு இன்னைக்கு ராகுல் காந்தி. டேய் தம்பி படி, ஆங்கிலம் படி. உன்னை படிக்க கூடாதுன்னு சொல்லுவான். ஆங்கிலம் படிச்சா உனக்கு அறிவு வந்துரும், வெளி உலக தொடர்பு வந்துரும், அதன் மூலமா நீ இவனை எதுக்க ஆரம்பிச்சிருவ, அதனாலயே உன்னை அடிமையா வச்சிருப்பான்.
படிடா தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அது. ஏன்னா ஆங்கில அறிவு அப்படின்றது உலகத்தோடு தொடர்பு கொள்றதுக்கு நமக்கு ஈஸியான கருவிங்க. ஒரு அரைகுறையா பேச தெரிஞ்சா கூட பத்து ஊரை சுத்தி விட்டு வந்துடலாம். இவங்க இப்ப இவங்க ஹிந்தியை கொண்டு போய் எங்க வைக்கிறது? நம்ம பானிபூரி விற்க போறோமா? கிடையாதுல்ல. அவங்க இவங்க ஹிந்தியை வச்சு நம்ம என்ன சொல்றது? நம்மள ஹிந்திக்கு நம்ம எதிரி கிடையாது, ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரி. இவங்க கடைசியில நம்மள ஹிந்திக்கும் எதிரியா மாத்தி விட்டுருவாங்க போல இருக்கு. அவ்வளவு கடுப்பேத்துறாங்க யுவரானர். இதுல என்ன அப்படின்னா அடுத்து சொல்றாரு, ஆங்கிலம் படிச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கடா தம்பி, எங்க வேணாலும் போகலாம். நீ தமிழ்நாட்டுக்கு போ, மும்பைக்கு போ. ஏன்னா இது ரெண்டு தான் பொருளாதாரத்துல முதல் இடம், முதல் ரெண்டு இடத்துல இருக்கு. மும்பை அது ஒரு பெரிய டெல்லிக்கு பக்கத்துல இருக்க, தலைநகருக்கு பக்கத்துல இருக்க ஒரு பெரிய சிட்டி மும்பை. அந்த மும்பை வந்து தொழில் வளர்ச்சியில பெரிய அளவுல பார்க்கப்படுகிற ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துக்கு போ சொல்றாரு. மும்பைக்கு போ. முதல்ல சொல்றதே தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுக்கு போ, பொழைச்சுக்குவ. அதான் அவருடைய பின்னாடி இருந்தது. தமிழ்நாட்டுக்கு போ, மும்பைக்கு போ, ஜப்பானுக்கு போ, உலக நாடுகள் பூரா போ. அதுக்கு உனக்கு இருக்கிற ஒரே துணை எது தெரியுமா? இந்த ஆங்கில அறிவு. இந்த பயலுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப சொல்றானுங்களா ஹிந்தி படி ஹிந்தி படின்னு. அவன் பூரா ஏமாத்துறான். மரியாதையா ஆங்கிலம் படிச்சுட்டு ஓடுங்க, உலகத்தோட போய் ஒட்டி ஓடுங்க, உலக நாடுகள் பூரா போங்க. அது மட்டும் கிடையாது, பெரிய பெரிய நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துல நீங்க பணிக்கு சேரணும், உங்களுக்கு ஆங்கிலம் முக்கியம். இத்தனை கோடி பேர் இருக்கிற தலித்துகள், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாரையும் அடிமையா அடி அடியாட்களா வச்சிட்டு இருக்காங்க. கவனமா இருங்க மக்கா, படிச்சு ஓடி போயிருங்க. நம்ம பெரியார் அத்தாங்க சொன்னாரு. எனக்கு அதே மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன் நான் அவர் பேச்சு. பெரியார் அப்படிதான் சொல்லுவாரு, மல மல மலன்னு படிமா, பொம்பளை பிள்ளை படிச்சாதான், படிச்சு வேலைக்கு போ, இருபத்தோரு வயசுக்கு மேல கல்யாணத்தை பண்ணிக்கலாம், அப்புறம்னா பாத்துக்கலாம், அப்பதான் உன்னைய கல்யாணம் பண்ணும்போது அவன் ஒழுங்கா இருப்பான், பயந்துகிட்டு இருப்பான் அப்படின்லாம் பெரியார் பேசுவாரு. அதே போல இருந்துச்சு இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடிகள், பட்டியலின மக்கள் எல்லாரும் படிங்க, ஆங்கிலம் படிங்க, வெளி உலகத்தோடு போங்க, வெளிநாடுகளுக்கு போங்க, உலகத்தை சுத்துங்க, பெரிய பெரிய நிறுவனத்துல வேலைக்கு சேருங்க, அடுத்த தலைமுறை தலை நிமிர்ந்து நில்லுங்க அப்படின்றாரு. அந்த அந்த பசங்களாம் ரொம்ப ஆர்வமாயிட்டானுங்க. அதுல அவர் சொல்றாரு, நீ ஆங்கிலம் படிச்சு ஜெயிச்சிருவான்னு தான் உன்னை ஆங்கிலம் படிக்க விடாம இந்தி இந்தின்றான். நீ ஹிந்தி படி, ஹிந்தி உன் தாய்மொழினா ஹிந்தி படி, அதுல மாற்றுக்கிறதே இல்ல. ஹிந்தி படி, ஆங்கிலமும் படி. ஹிந்தி உள்ளூருக்குள்ள உனக்கு யூஸ் ஆகும், ஆங்கிலம் உலகம் பூரா போறதுக்கு யூஸ் ஆகும், மகனே ஆங்கிலம் படிடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. யூபியில சமாஜ்வாடி ஜனதா தள், அப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சி, இந்த கட்சி காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி போட்டிருந்தா போற போக்குல இந்த ஆளை துரத்தி விட்டுக்கலாங்க. பாஜக அரசு ஆட்சியை வந்து தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஆனா என்ன பண்றது, ஒரு போதாத வேலையில நம்ம வந்து தனித்தனியா நின்று அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டோம், அடுத்து இனி நடக்காம பார்க்கணும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இந்த காவிகள் கதறி இருக்காங்க, அது எப்படி நீ ஹிந்தி படிக்காத இங்கிலீஷ் படிக்கலாம்னு சொல்றது, அது எப்படி நீ வந்து தலித் மாணவர்கள் இத்தனை பேர் இருக்கீங்க, தலித்துகள், பழங்குடிகள், பட்டியலின மக்கள் எல்லாரும் பயங்கரமா அடிச்சு ஆடுங்கன்னு எப்படி கிளப்பி விடுறது, ஆ ஊனு கதறி இருக்கானுங்க. ஏய் ஓரமா போய் கதறுங்கடா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன வேணாலும் பண்ணுவீங்க, கையை கட்டிக்கிட்டு ஊ ஊனு மண்டையாட்டணுமா?
மூளைன்னு எங்களுக்கு இருக்குல்ல, உனக்கு தான் அடகு வச்சுட்ட, நாங்க ஒரிஜினலா மூளை வச்சிருக்கிறவங்க, வச்சு செஞ்சிருவோம். வச்சு செஞ்சு காவிகளை ஓட விட்டுருக்காங்க ரெண்டு தலைவர்கள். உண்மையிலேயே இவங்க பேசினதாங்க ஒரு பெரிய நம்பிக்கையா இருந்துச்சு. மக்களுக்கு எந்த மொழியில பேசணுமோ அந்த மொழியில பேசினாங்க. காவிகளை எந்த மொழியில டீல் பண்ணணுமோ அந்த மாதிரி டீல் பண்ணாங்க. வேற லெவல் அதிரடி சர வெடிங்க.